ஆசிரியர்கள். இந்த புதிய கல்வி திட்டத்திலே பாடமுறை எந்த அளவுக்கு உயர்வானது என்பதை நான் அறிவேன். அதை நடத்துகின்ற அளவிற்கு ஆசிரியர்கள் தங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அவர்கள், பிரணாப் முகர்ஜி அவர்கள் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலே ஒரு உரை நிகழ்த்துகிறார். உலகத்திலேயே நிறைய பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் வந்துருச்சு இந்தியாவில். கல்விக்கூடங்களினுடைய தரம் உயர்ந்து விட்டது. மாணவர்கள் எதை வேண்டுமானாலும் சாதிப்பதற்கு தைரியமாக வந்துவிட்டார்கள். அதை கற்றுக் கொடுப்பதற்குரிய ஆசிரியர்கள் தங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டியது இன்னும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் உலக தரவரிசையிலே அறுபத்தி ஐந்தாயிரம் கல்லூரிகள் இருக்கின்ற இந்தியா நூறு கல்லூரிகளிலே ஒரு இடத்தை கூட பெற முடியவில்லை என்று ஆதங்கத்தை பதிவு செய்கின்றார். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? தாயினுடைய ஆரோக்கியம் தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம், ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம் தான்.